என் பேர் வந்து ராஜாங்க. நம்ம தமிழ் tiles கடைங்க. மங்கலம் ரோடு Parapalayam த்தில் நீலகிரி பேக்கரி அருகில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா kitchen tiles கம்பெனி வந்து பிளக்டோங்க, பதினஞ்சுக்கு பத்து சைஸுங்க. இது வந்து இப்போ ஒரு சில எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போகணுங்கன்னா நாங்கள் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோங்க. இது ஃபுல்லாகவே அந்த ஒரே சேம் ரேட்டு தாங்க. இதில் நிறைய டிசைன்ஸு கலர்ஸ் இருக்குது, சேம் ப்ரைஸ் தான். முப்பத்தி ரெண்டு ரூபா எம்ஆர்பி டிஸ்கவுண்ட் போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா நான் ஃபைனல் பண்ணி கொடுக்குறோம். இந்த சைஸு கிச்சனு தான் ஸ்டார்டிங் ப்ரைஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே ப பிளக்டோ கம்பெனி தான், பாஞ்சு பத்து சைஸு, முப்பத்தி ரெண்டு ரூபா ப்ரைஸு. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் இருபத்தஞ்சு ரூபா. ஒரே சேம் நட்டு ஃபுல்லாக தான். இது இருக்க கலர் தான் பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து சொலட்னா கம்பெனினா பதினெட்டுக்கு பன்னெண்டுங்க சைஸு, பண்ணால் ஒன்றரைக்கு ஒன்று. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு ஓட்டுறது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நாற்பது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. ஃபுல்லாகவே கிச்சனு தானுங்க இந்த மாடல்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா Johnson company full vertical body, பதினெட்டுக்கு ப பன்னெண்டு தான். அதே ஒன்றரைக்கு ஒன்று சைஸு, ஐம்பத்தஞ்சு ரூபா ரேட்டுங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் நாற்பத்தஞ்சு ரூபாய் ஃபைனல் பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து அக்ஸா கம்பெனி, ரெண்டுக்கு ஒன்று சைஸு, கிச்சனுக்கு போகிறது ஐம்பத்தஞ்சு ரூபா ப்ரைஸுங்க. நாங்கள் டிஸ்கவுண்ட் போக முப்பத்தெட்டு ரூபாய் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இது வந்து பாத்ரூமுக்கு வராதுங்க, ஃபுல் கான்செப்ட். இது வந்து ப்ரைஸ் வந்து ரெண்டுக்கு ஒன்றுங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபாங்க. இது அதே சேம் ப்ரைஸ் தான், பாத்ரூமுக்கு வர்றது தாங்க, ரெண்டுக்கு ஒன்று சைஸு. இது வந்து பார்சிலோனா, அது ரெண்டுக்கு ஒன்று சைஸுங்க, ஐம்பத்தஞ்சு ரூபா ரேட்டுங்க. ஃபுல்லாக கிச்சனு தானுங்க, ஃபுல்லாக லைன் கலர்ஸ் நிறையா இருக்குது. இது டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறாங்க. இது அதுக்கடுத்து வந்து மாதிரி ஜான்சன் கம்பெனிங்க, ஜான்சன் கஜாரி ரெண்டுமே இருக்குங்க நம்மகிட்ட. ஸ்டார்டிங் ப்ரைஸ் கிச்சனுக்கு போகிறது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் உங்களுக்கு நாற்பத்தொம்பது ரூபா வரைக்கும் பண்ணி தராங்க, ரெண்டுக்கு ஒன்று சைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒலிவியா கம்பெனிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா பரிசுங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் முப்பத்தி மூணு ரூபா பண்ணி. கலர்ஸ் நிறையா இருக்குது. பாத்ரூம் கொட்டுறதுங்க, ஒன்றரைக்கு ஒன்று சைஸு. இது கான்செப்ட் வந்து இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா பிக்சர் tiles இருக்குது. அது வந்து அட்டாச் பாத்ரூம் இந்த மாதிரி போட்டிங்கன்னா அந்த மாதிரி மூ மூணு மோட்டி போகிறோங்க. அந்த கலர்ஸ் நிறையா வர்றது. இது ஓட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லா எடுப்பாருங்க. சிம்பிளாக பிளைனாக இருக்குன்னா இந்த மாதிரி இது போட்டுக்கலாங்க. ஒரு ஒரு பாத்ரூமும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிக்கலாம். கீழே அதே போல் இந்த கலர்ஸ் பூரா இது நேச்சர் நேச்சர் ஸ்டில்லு, நம்ம தோ தோட்டத்தில் விவசாயம் பண்ணுற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் நேச்சர் ஸ்டில்லு. இது வந்து பதினஞ்சு பதினெட்டு பன்னெண்டு ஒன்றரைக்கு ஒன்று சைஸ். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நாற்பது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா முப்பத்தி மூணு ரூபா ஃபைனல் பண்ணி கொடுக்குறோங்க. ஒலிவியா கம்பெனி ஆர்கிட்டோன். அடுத்து ஃப்ளோருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு சைஸுங்க, நானோ கம்பெனி. இது வந்து இப்போ எம்ஆர்பி ரேட் வந்து முப்பத்தி ஏழு ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா நாங்கள் முப்பத்தோரு ரூபா பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஆனால் கலர்ஸ் நிறையா இருக்குது, ஆனால் ஒரே மாதிரி வருங்க, டிசைன் மட்டும் மாறுங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா கெராஸ்டோன் கம்பெனிங்க, ரெண்டுக்கு ரெண்டுங்க சைஸு, ஐம்பத்தஞ்சு ரூபா வருங்க. டிஸ்கவுண்ட் போக நாற்பத்தேழு ரூபா ஃபைனல் பண்ணி கொடுக்குறோங்க. கலர்ஸ் நிறையா இருக்குது. இது மேட் ஃபினிஷிங், அது சேம் ப்ரைஸ் தான். இது கெராஸ்டோனு, அது வந்து மேட் ஃபினிஷிங் டிஜிட்டல் வருங்க, சேம் ப்ரைஸ் எல்லாமே. இது ரங்கோல் டிசைன், பன்னெண்டு திக்னஸ் வருங்க. பிக்சர் டிசைன் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா ப்ரைஸ் வருங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் ஒரு ரெண்டு நூறு வரைக்கும் பண்ணி கொடுக்கலாங்க. ஆனால் கலர்ஸ் நிறையா இருக்குது, மாடல் நிறையா இருக்குது. ஒரே பீஸ் திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு எம்எம் வருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு டிஸ்கவுண்ட் போக ரெண்டு நூறு வரைக்கும் பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து ஜான்சன் கம்பெனி, ரெண்டுக்கு ரெண்டு மேட் ஃபினிஷிங். இது வந்து அறுபது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபாங்க final. Company full vertical body.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று கேரா கிராஸ்டோன் கம்பெனி parking tiles. இதில் வந்து மாடல்ஸ் நிறையா இருக்குது. ஃபுல் வெட்ரிபிள் பாடி. இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா ரேட்டு. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா முப்பத்தாறு ரூபா பண்ணி கொடுக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டுங்க. லிமோராக்ஸ் company double charger full vertical body தான். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு ரூபாலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஃபைனல் பண்ணி கொடுக்குறோங்க. Double charger. இது வந்து நாலுக்கு ரெண்டு டபுள் சார்ஜருங்க. இது வந்து எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேங்க. அதிலே ஜான்சன் கம்பெனி இது டிஜிட்டல் கம்ப டிஜிட்டலுங்க. இது எயிட்டி செவன்ட்டி ஃபைவ்லேருந்து நைன்ட்டி டூ வரைக்கும் இருக்குங்க. இது ஜான்சன் டபுள் சார்ஜர் ரெண்டுக்கு ரெண்டுங்க. இது வந்து அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சுல ஸ்டார்டிங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா உங்களுக்கு நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து நாலுக்கு ரெண்டு கிராஸ்டோன் கம்பெனிங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட் டைப்பில் இருக்குங்க. இது தொண்ணூற்றி ரெண்டு ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா எழுபத்தெட்டு ரூபா பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து நாலுக்கு அதே நாலுக்கு ரெண்டுங்க ஃபுல் டிஜிட்டலுங்க. பீட்டா எஸ்எஸ் எசன்ஸ் கம்பெனிங்க. அறுபது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தெட்டு ரூபா வரைக்கும் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபுல்லாக கலர்ஸ் நிறையா இருக்குது, மாடல் நிறையா இருக்குங்க. இது வந்து அக்ஸா கம்பெனி ரெண்டுக்கு ஒன்று சைஸு. இது ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா முப்பத்தெட்டு ரூபா ஃபைனல் பண்ணி கொடுப்போம். இது வந்து ஒரு ஒரு பாத்ரூமுக்கு இந்த ஃபைல் இப்படி ஒட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒட்டி நாங்கள் கான்செப்ட் ஒரு பாத்ரூம் ஒன்று டிசைன் ஒட்டியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே நெட்டுக்கு அந்த கம்பெனி தாங்க, அக்ஸா கம்பெனி தாங்க. ஒரே சேம் ப்ரைஸ் தான். டிசைன் மாடல்ஸ் நிறையா இருக்குது. சேம் ப்ரைஸ் ரெண்டுக்கு ஒன்று சைஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே கிச்சன் அக்ஸா கம்பெனி தான். ரெண்டுக்கு ஒன்று சைஸ் தான். ஒரு கிச்சன் டாப்பில் இந்த மாதிரி வச்சா பார் போட்டு இந்த மாதிரி கிரானைட் போட்டு பார் இந்த மாதிரி tiles போட்டு அது கிச்சன் டாப் இப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுங்க. டிஸ்கவுண்ட் போக இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரூபா ஃபைனல் பண்ணி கொடுக்குறோங்க. இது அது அக்ஸா கம்பெனி தான். பாத்ரூம் ஒரே சேம் ப்ரைஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சன் கம்பெனிங்க. ஒன்றரைக்கு ஒன்று சைஸு ஐம்பத்தஞ்சு ரூபா ரேட்டுங்க. டிஸ்கவுண்ட் போக நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் பண்ணி கொடுக்குறோங்க. ஃபுல் வெட்ரிபிள் பாடி. இந்த ஒரு பாத்ரூம் இந்த டிசைன் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நாங்கள் நாங்கள் ஒரு கான்செப்ட் போட்டு நீங்கள் இதே மாதிரி ஒட்டினா நல்லாயிருக்கும். இது வந்து ரெண்டுக்கு ஒன்று அதே ஜான்சன் கம்பெனி தான். இது வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக நாற்பத்தெட்டு ரூபா வருங்க. ஒரு பாத்ரூம் கான்செப்ட் இப்படி தான் வரணும்னு எல்லாமே அதே சேம் தான் போட்டு வச்சிருக்கோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒலிவியா கம்பெனிங்க. ஒன்றரைக்கு ஒன்று சைஸு வெலிவேஷனுக்கு ஒட்டுறதுங்க. ஃப்ரண்ட் வாலில் வந்து வெலிவேஷனுக்கு ஒட்டுறதுங்க. இதில் வந்து மாடல்ஸ் நிறையா இருக்குது. இது வந்து வெலிவேஷன் போட்டால் இந்த டிசைன் இது நல்லா இருக்கும் எடுப்போம்னா ஒரு கான்செப்ட் ஒவ்வொன்று ஒட்டி வச்சிருங்க. இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குங்க, ரெண்டு டிசைன் இருக்குங்க. சரி, இது வந்து ஒன்றைக்கு ரேட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா முப்பத்தி மூணு ரூபா ஃபைனல் பண்ணி கொடுக்குறாங்க. இதே வந்து ஒன்றைக்கு ஒன்று நிறையா ஃபைல்ஸ் இருக்குது, டிசைன் மாடல்ஸ் இருக்குது, வேணா பாருங்க. ஒரே சேம் கம்பெனி தான். ஆர்கிட் ஒன்று ஒலிவியா தான் வேறுதுங்க. ஒரே டிசைன் ஒன்றைக்கு ஒன்று ஒரே அளவு தானுங்க. ஒரே பேட்டர்னு. இந்த பேட்டர்ன் இது பார்த்தீங்கன்னா ஒரே தான் இருக்கும். ஆனால் கலர் மட்டும் சேஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ரேட்டுங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சு முப்பத்தி மூணு ரூபா ஃபைனல் பண்ணி கொடுக்குறோங்க. இன்னும் நேரில் வந்தால் இன்னும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அழகு கம்மியும் கம்மி கொடுக்குறோம். இது அதே சேம் ப்ரைஸ் தான். சைஸ் வந்து ஒன்றரைக்கு ஒன்று தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சன் கம்பெனிங்க. இதே வெலிவேஷன் ஃப்ரண்ட் வெலிவேஷன் போட்டுருந்தானுங்க. ரெண்டுக்கு ஒன்று சைஸுங்க. Full matte finishing. இது ஒரு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வருங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேட் ஃபினிஷிங் தண்ணி இது பண்ணால் உடனே வடிஞ்சிருங்க. ஆனால் லைஃப் ஃபுல் வெட்ரிபல் பாடிங்க. ஜான்சன் கம்பெனி அதே சேம் தான், ஒரே அதே ப்ரைஸ் தானுங்க. ஆமாம், அறுபது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா நாங்கள் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோங்க. ரெண்டுக்கு ஒன்று சைஸுங்க. இது ஃபுல்லாகவே மேட் ஃபினிஷிங் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது இது ஒரே மாதிரி டிசைனு தாங்க இருக்குங்க. ரெண்டு மேட் ஃபினிஷிங். அதை வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு லைன் இது ஒரு லைன் போட்டால் இன்னும் கலர் உங்களுக்கு தூக்கலாக இருக்கும், நல்லா எடுப்பாக இருக்குங்க. அதே ஒன்றைக்கு ஒன்று தானுங்க. ஒலிவியா ஆர்கிட்டோன் ரெண்டு கம்பெனியுமே இருக்குங்க. கம்பெனி tiles தானுங்க. நான் ப்ரைஸ் வந்து நாற்பது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போக முப்பத்தி மூணு ரூபாங்க. அதே ஒன்றைக்கு ஒன்று சைஸ் தானுங்க. இது வந்து பிக்சர் tiles நிலைக்கு மேலே ஒட்டக்கூடியதுங்க. அது நில வாசலில். இது வந்து ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுவாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் நாங்கள் ரெண்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் பண்ணி கொடுக்குறோங்க. நாலுக்கு ரெண்டு சைஸ். இதே வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒன்றைக்கு ஒன்று தானுங்க. ஃபுல் மேட் ஃபினிஷிங் தான். இதே வந்து இது மேட் ஃபினிஷிங், அதே ஒன்றைக்கு ஒன்று சைஸு, அதே சேம் ப்ரைஸ் தான். இது வந்து ஜான்சன் கம்பெனி சைஸ் வந்து ரெண்டுக்கு ஒன்று மேட் ஃபினிஷிங் அறுபது ரூபா வருங்க. நாங்கள் டிஸ்கவுண்ட் போக நாற்பத்தஞ்சு ரூபா பண்ணி கொடுக்குறோங்க. ஃபுல் வெற்றிபல் பாடி கலர்ஸ் நிறையா இருக்குது. நம்ம மாடல் வருதுங்க. இது ஒன்றைக்கு ஒன்று மேட் ஃபினிஷிங். இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு இந்த டிசைனு. ஆர்கிட்டோன் கம்பெனிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கஜாரியா கம்பெனி கொடுங்க. நாலு இன்ச்சு ஹைட் இருக்கும். எட்டு இன்ச்சு ஹைட்டு சாரி எட்டு இன்ச்சு ஹைட்டு, நீளம் வந்து நாலு அடி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிவேசனுக்கு ஃப்ரண்ட் வெளிவேசனுக்கு ஒட்டலாம், படிக்கட்டுக்கும் ஒட்டலாங்க. இது மொத்தம் நாலு டிசைன் வந்துருங்க. என்ன டிசைன் வருதுங்க, சேம் தான் அதுவும். இது பிக்சர் tiles அதே சேம் ப்ரைஸ் தான், ஒரே ஒரே ரேட்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் ஓட்டக்கூடியதுங்க. ரெண்டுக்கு ஒன்று சைஸு மீன் டிசைனு அறுபது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் பண்ணி கொடுவோங்க. ரெண்டுக்கு ஒன்று ஃபுல் வெற்றிப்பல் பாடி. இது வந்து ஆர்கி டோனு ஒன்றரைக்கு ஒன்று சைஸு வெலிவேஷன் ஃப்ரண்ட் வெலிவேஷன் ஓட்டக்கூடியதானுங்க. நாற்பது ரூபா அது ப்ரைஸ் எம்ஆர்பி. டிஸ்கவுண்ட் போக முப்பத்தி மூணு ரூபாய் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இன்னும் நேரம் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மி பண்ணி பேசலாங்க. சேம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வெலிவேஷன் ஓட்ட ஒட்டக்கூடியதுங்க. நிலைக்கு சைடில் ஓட்டலாம். ரெண்டு பக்கம் சைடில் வச்சு சென்டர் வந்து இந்த மாதிரி விநாயகர் ஸ்டில்ல போட்டுக்கலாங்க. பிக்சர் tiles. இதோட ரேட்டு வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறுங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க. மாடல்ஸ் நிறையா இருக்குது. இந்த மா அந்த இது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது தான் நம்மகிட்ட. இது நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து வந்து ஓட்டு வந்தாங்க. மாடல்ஸ் இன்னும் நிறையா இருக்குது. அவங்க கஸ்டமர் கேட்ட மாதிரி நான் கால் டிசைன் நிறையா எடுத்து கொடுக்குறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா parking tiles ஒன்றுக்கு ஒன்று பேசன் கம்பெனிங்க. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் நாங்கள் முப்பது ரூபா வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸ்டார்டிங் ரேட்டு தானுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒன்றுக்கு ஒன்று கிராஸ் ஒன்று கம்பெனிங்க. ஃபுல் வெற்றிபல் பாடிங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா உங்களுக்கு முப்பத்தாறு ரூபாய்க்கு நான் பண்ணி கொடுக்குறோங்க. இன்னும் மாடல் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே parking tiles தானுங்க. பதினாறுக்கு பதினாறு அப்படின்னா ஒன்னே ஆளுக்கு ஒன்னே ஆள் சைஸஸ் சைஸுங்க. பன்னெண்டு திக்னஸ் இருக்குங்க. குறைஞ்சு ஒரு மூணு டன் வரைக்கும் நிப்பாட்டலாங்க. காரு பைக் எது நிப்பாட்டலாம். கல் ஒரு போட்டு கிராக் ஆகாதுங்க. கிராஸ் ஸ்டோன் கம்பெனி யுவி ரெண்டுமே இருக்குங்க நம்மகிட்ட. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுன்னா உங்களுக்கு நாற்பத்தாறு ரூபா நாலு வரைக்கும் பண்ணி கொடுக்கலாங்க. பன்னெண்டு திக்னஸ் காரு டூல எதுன்னு போனால் கல் ஒரு பட்டு கிராக் ஆகுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேசனுங்க. இது வந்து டெப்த்து கம்மி. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா வந்து இருக்குங்க. இதில் வந்து கலர் பார்த்தீங்கன்னா ப்ரௌனு, ஒயிட்டு, ஐவரி இந்த மூணு கலர்ஸ் வருங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா கம்பெனி இருக்குங்க. இது அதை காட்டி இது கொஞ்சம் கம்பெனி ஐட்டங்க. P drop plus brown colour depth கூட வருங்க. இது எழுநூத்தம்பது ரூபா பரிசுங்க. இதே போல் ப்ரௌனு, ஐவரி, ஒயிட்டு மூணு கலர்ஸும் இதில் இருக்குங்க. இது வாஷ் பேசனு ராயல் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றம்பது ரூபா வந்துருங்க. அதுக்கு கம்மினா நானூற்றம்பது ரூபா வந்துருங்க. இது வந்து சிங்கிள் செட்டுங்க. கிளாசிக் டைப்பு டேங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டாக வந்துருங்க. இது வந்து பெரிய ஸ்டார்டிங் எம்ஆர்ஐ ரேட்டு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுவாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு நான் பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வந்து வாஷ் பேசனுங்க. வாஷ் பேசன் பார்த்தீங்கன்னா எல்லாமே செட்டாக வந்துடும். இங்கே கிளாஸு கீழே வந்து சாண்டு எல்லாமே செட்டாக வந்துடும். பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவா வருங்க. இதுலேருந்து நாங்கள் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோங்க. யூரினல் இதுவும் கம்பெனி ஐட்டம் தான் அல்ட்ரா. இது வந்து எழுநூத்தம்பது ரூபா வருங்க. இது வெஸ்டர்ன் இடபிள்யூசிங்க அல்ட்ரா கம்பெனி. ஸ்டார்டிங் வந்து கலர் தந்து ரேட் இருக்குங்க. இப்போ ஒயிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு இரநூறு, சின்னது வந்து மூணு ஐநூறு வருங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ மூணு ரூபா வருங்க. ஒயிட்டு ஐவரி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கெராஸ்டோன் கம்பெனிங்க. படிக்கு ஸ்டெப்புக்கு போறதுங்க. இது வந்து ஸ்டெப்பு ரைசருங்க. சரி, கெராஸ்டோன் ஃபுல் வெற்றிபிள் பாடி. ஸ்டார்டிங் பிரைஸ் இது வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபாங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் நாற்பத்தி ரெண்டு ரூபா பண்ணி கொடுக்குறோங்க. ஃபுல் வெற்றிபிள் பாடி தான். இது ஃப்ரண்ட் elevation ஓட்டு பூ டிசைனுங்க. இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா வருங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் ஆயிரத்தி நானூறுவா வரைக்கும் பண்ணி கொடுக்குறோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து tiles மட்டும் இல்லைங்க, கிச்சனுக்கு வரக்கூடிய சிங்கு எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கு ரெண்டுக்கு ஒன்று சைஸு மேட் ஃபினிஷிங். இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ஒரிஜினல் எம்ஆர்பி ரேட் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுவாங்க. இது என்ன ஒரு பெனிஃபிட்ங்கன்னா சைடில் வந்து தட்டினா அப்படி சவுண்டு வராது பாத்திரது பட்டா. அதுக்கான இந்த மேட் ஃபினிஷிங் ரெண்டு எண்ணூறுங்க. டிஸ்கவுண்ட் எல்லாம் போச்சுங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுவாய்க்கு கொடுக்குறோங்க. இது அதே ஃபுல் மேட்டுங்க. அதே சைஸ் வந்து ரெண்டுக்கு ஒன்று தான் எனக்கு சைஸ். லேஜல் கம்பெனிங்க. ஃபுல் மேட்டுங்க. ஒரு பட்டு சவுண்ட் வராது. பாத்திரது பட்டா ஒரு பட்டு சவுண்ட் வராதுங்க. இதோட எம்ஆர்ஐ பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா வருங்க. டிஸ்கவுண்ட் போக நாங்கள் அஞ்சு இரநூறு வரைக்கும் பண்ணி கொடுத்துருவோங்க. அதோட செட்டு கப்ளிங்கு பாத்திரம் கிளீன் பண்ணிக்கிற அந்த பேடு எல்லாமே செட்டாக வந்துருங்க. அதே மேலே உள்ளங்க ரெண்டுக்கு ஒன்றுங்க. பேர் வந்து ஜிண்டால். இது வந்து ஆயிரத்தி அறநூறுவா ஸ்டார்டிங் ப்ரைஸ். டிஸ்கவுண்ட் எல்லாம் போனால் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா பண்ணி கொடுக்கலாம். இது வந்து வந்து ஃபுல் வைப்பர் பாடி. அதே ரெண்டுக்கு ஒன்று தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வருங்க. டிஸ்கவுண்ட் போக மூணு இரநூறு வரைக்கும் பண்ணி கொடுக்குறோங்க. இது சூ ஃபுல் பியூர் பிளாக்கு. அதே ரெண்டுக்கு ஒன்று சைஸ் தான். மூணு தொள்ளாயிரம் வரும். டிஸ்கவுண்ட் போக மூணு ஐநூறு பண்ணி கொடுக்குறாங்க. நம்மகிட்ட வந்து அடுத்து வந்து இங்கே சிங்கிள் வந்து ஃபிட்டிங் சைட் எல்லா கம்பெனி ஐட்டமே நம்மகிட்ட இருக்குது. ஜான்சனு, கேரா, கிறிஸ்லரு எல்லா கம்பெனி ஐட்டம் நம்மகிட்ட இருக்குங்க. ஒரு டிசைன் தகுந்த ஒரு ரேட் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கேரா கம்பெனி மூணாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா வருங்க. இது வந்து மிக்சர் வால் த்ரீ இன் ஒன்று. இது வந்து அதே வால் மிக்சர் வந்து டூ இன் ஒன்றுங்க. இது வந்து மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா வருங்க. அதே வால் மிக்சர் இதுவும் டூ இன் ஒன்று தானுங்க. கம்பெனி கேரா நாலாயிரத்தி நா முந்நூற்றி நாற்பது ரூபா வருங்க. இது டூ இன் ஒன்று. அதே ஒரே சேம் தான். ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் மாறி மாறி வருங்க. கம்பெனி தகுந்த ரேட் இருக்குங்க. இதெல்லாம் சவர் ஐட்டம். அது ஃபுல்லாகவே சவர் ஐட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சன் கம்பெனின்னு எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு சொல்ல வருங்க. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி நானூறுரூவா வருங்க. இது ஜான்சன் கம்பெனி ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா வரும். இது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது, ஆயிரத்தி நூறு. ஒரு இது மாடல் தகுந்து நம்மகிட்ட ரேட் இருக்குங்க. பட்ஜெட் தகுந்து எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்குக்கு சிங்காக்குங்க. இது ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா வருங்க. அதை காட்டி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வருங்க. இது ஃபுல்லாகவே சிங்காக்கு அந்த மாடல்ஸ் எல்லாமே.
அதுக்கடுத்து வாஷ் பேசன். இது வந்து ஓவல் டைப்புங்க. இது வந்து ஸ்டாண்ட் வச்சு நம்ம ஃபிட் பண்ண முடியுங்க. மூணாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு ரூபா வருங்க. டிஸ்கவுண்ட் நான் டுவெண்ட்டி பர்சன்ட் பண்ணி கொடுக்குறேங்க. இது வந்து கிறிஸ்லர் கம்பெனி, அதாவது வாஷ் பேசன் தான். இது வந்து செவத்தில் அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம தனியாக ஸ்டாண்டு கூட எதுவும் இல்லாமல் செவத்தில் அட்டாச் பண்ணிக்கலாம். அஞ்சு இரநூறு. இது டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தானுங்க. இது அதே சேம் தான், கிறிஸ்லர் கம்பெனி தானுங்க. அதுக்கடுத்து கிறிஸ்லர் கம்பெனி வாஷ் பேசன் இது பதினெட்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு வருங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருங்க. இது அதே கிறிஸ்லர் கம்பெனி தான். இதுலேயே நம்மள்ட்ட பேரியர் இருக்கு, இன்டோர் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. ஒவ்வொரு பிரைஸ் தகுந்த மாதிரி வருங்க. இது அஞ்சு ஐநூறு இந்த ஓவல் டைப். அடுத்து வந்து நம்மகிட்ட டவல் ராடு எல்லாமே எல்லாமே பாத்ரூம் கொண்டான டவல் ராடு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு அடி நீளங்க. இது வந்து முந்நூறுரூவா வருங்க. இது சோப்பு இதெல்லாம் வைக்கிறதுக்கு எல்லாமே இருக்குங்க. ஒவ்வொரு மாடல்ஸ்க்கும் ஒவ்வொரு ரேட் இருக்குங்க. இது எஸ்எஸ்ல வரும். இது முந்நூறுரூவா வருங்க. இது காலை தொங்குறது இரநூத்தி நாற்பது ரூபா வருங்க. இது இரநூத்தி நாற்பது ரூபா சோப்பு வைக்கிறது வைப்பர் பாடிங்க. இது வந்து பிவிசி லோ பட்ஜெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா வரும். லியோ கம்பெனிங்க. இது ஜாட் பாடி நூறுரூவா வருங்க. இதுலேயே வால் மிக்சரு, சவர் ஐட்டம் எல்லாமே இருக்குங்க. இது இருக்க கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் கேட்கறது காமிக்கணும் இந்த மாடல்ஸ். அவங்க எந்த ஃபோட்டோ காமிச்சு அவங்க கே டிசைன்ஸ் கேட்குறாங்களோ அந்த டிசைன் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமர் தேவைக்கு நான் எங்கே வேணால் நாங்கள் டெலிவரி கொடுக்குறோம்.